அன்பார்ந்த Vic Tamil நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் இந்த காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதையிட்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இக்காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் தங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த காணொளியை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நிகழ்விலே அடுத்த ஆண்டு 25ஆம் ஆண்டு 2025ஆம் ஆண்டு முற்பகுதியிலே வெளிவர இருக்கின்ற என்னுடைய ஒரு நூல் பற்றி, ஒரு புதிய நூல் பற்றி சில குறிப்புகளை தெரிவிக்க விரும்புகின்றேன். அடுத்த ஆண்டு முற்பகுதியில் அவுஸ்திரேலிய தமிழ் இலக்கியம் என்ற புத்தகத்தை நான் வெளியிட இருக்கின்றேன். அந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்ற பதிவுகள் ஏற்கனவே இலங்கையில் வீரகேசரி, தினக்குரல், தினகரன், ஈழநாடு, காலைக்கதிர், மல்லிகை, ஞானம், ஜீவநதி, தமிழருவி முதலான இதழ்களிலும், ஆஸ்திரேலியாவில் தமிழ் முரசு, அக்கினி குஞ்சு, ஜெர்மனியிலிருந்து வெளிவந்த தேனி, கனடா பதிவுகள், தமிழர் தகவல், தமிழ்நாடு திண்ணை, லண்டன் வணக்கம் லண்டன், மதுரை தமிழ்ச்சங்க வெளியீடு மற்றும் திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரி நடத்திய கருத்தரங்கு, இலங்கையில் கொழும்பு தமிழ்ச்சங்கம் நடத்திய சந்திப்பு மற்றும் கனடா டொரண்டோ தமிழ்ச்சங்கம் மெய்நிகர் ஊடாக நடத்திய அரங்கு, இவற்றிலெல்லாம் இந்த பதிவுகள் ஏற்கனவே வெளிவந்திருக்கின்றன. அத்துடன் சில ஆக்கங்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த தமிழ் விக்கி காணொளி ஊடாகவும் வெளிவந்திருக்கின்றது. அந்த வகையில் இதனை பதிவேற்றிக் கொண்டிருக்கின்ற நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவிக்கின்றேன். குறிப்பிட்ட அவுஸ்திரேலிய தமிழ் இலக்கியம் என்ற நூலுக்கு முகப்போவியத்தை எமது அருமை நண்பர் எழுத்தாளர் ஓவியர் கிறிஸ்டி நல்லரத்னம் அவர்கள் வரைந்திருக்கின்றார்கள். இந்த நூலின் முன்னுரையை இங்கே வாசிக்க விரும்புகின்றேன். அவுஸ்திரேலியாவுக்கு 1987ஆம் ஆண்டு முற்பகுதியில் வந்து மெல்பர்னில் புகலிடம் பெற்றவாறு தொடர்ந்தும் எனது எழுத்துப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றேன். 88ஆம் ஆண்டளவில் தமிழ் அகதிகள் கழகம், இலங்கை மாணவர் கல்வி நிதியம், பின்னர் 90இல் அவுஸ்திரேலிய தமிழர் ஒன்றியம் முதலானவற்றை உருவாக்குவதில் பலருடனும் இணைந்து இயங்கினேன். எனினும் எனது எழுத்தூழியத்தை இந்த அமைப்பின் பணிச்சுமைகள் பாதிக்காதவாறு தொடர்ந்தும் இலங்கை, தமிழ்நாடு மற்றும் தமிழர் புலம்பெயர்ந்த நாடுகளில் வெளியான ஊடகங்களில் எழுதினேன், எழுதி வருகின்றேன். 89ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் எனது இரண்டாவது சிறுகதை தொகுதி சமாந்தரங்கள் சென்னை தமிழ் புத்தகாலயத்தின் வெளியீடாக வந்தபோது அதற்கு மெல்பர்னில் வெளியீட்டு அரங்கை நடத்தினேன். நான் வதியும் விக்டோரியா மாநிலத்தில் இயங்கிய தமிழ் அமைப்புகளின் தலைவர்களையும் கலை இலக்கிய ஆர்வலர்களையும் அழைத்து அந்த நூலை அறிமுகப்படுத்திய போது அச்சமயம் சிட்னியிலிருந்த ஈழத்தின் மூத்த எழுத்தாளர் எஸ்போ என நாம் அழைக்கின்ற எஸ் பொன்னுத்துரை வருகை தந்து சிறப்புரையாற்றினார். எனது அறிவுக்கு எட்டியவாறு அவுஸ்திரேலியாவில் நடந்த முதலாவது தமிழ் நூல் வெளியீட்டு அரங்கு அதுவாகத்தான் இருக்கும். இந்நிகழ்வில் எஸ்போ அவர்கள் புகலிடத்தில் வாழும் தமிழ் எழுத்தாளர்கள் புலம்பெயர்ந்தோர் இலக்கியம் படைப்பார்கள் என்ற கருத்தை சொன்னார். அதன் பின்னர் அவர் சென்ற நாடுகளிலும் எதிர்காலத்தில் புலம்பெயர்ந்தோர் இலக்கியம்தான் தலைமை ஏற்கும் எனவும் கூறி வந்தார். அவரது கருத்துக்கு எதிர்வினைகளும் தோன்றின. நான் இந்த கங்காரு தேசத்திற்குள் பிரவேசித்த காலம் முதல் இந்த நாட்டின் தமிழ் கலை இலக்கிய செயற்பாடுகளை அவதானித்து வருகின்றேன். இங்கு வந்து குடியேறிய எமது ஈழத்தமிழ் எழுத்தாளர்கள் மற்றும் இந்திய, தமிழக, மலேசிய, சிங்கப்பூர் இலக்கிய சுவைஞர்களின் பணிகளையும் கவனித்து வருகின்றேன்.
உள்ளார்ந்த கலை இலக்கிய ஆற்றல் மிக்கவர்கள் தாயகம் விட்டு உலகில் வேறு எங்கேனும் வாழத் தலைப்பட்டாலும் தமது கலை இலக்கிய ஆற்றல்களை வெளிப்படுத்தியே வருவார்கள் என்ற நம்பிக்கை இருந்தமையால் அவ்வாறு இந்த கண்டத்துக்கு வந்தவர்களின் முயற்சிகள் பற்றியும் காலத்துக்கு காலம் பதிவு செய்து வந்திருக்கின்றேன். நான் வதியும் விக்டோரியா மாநிலத்திலும் அயல் மாநிலமான நியூ சவுத் வேல்ஸிலும் தமிழ் பாடசாலைகள் தோன்றியதும் இங்கு புலம்பெயர்ந்த எமது தமிழ் மக்கள் அவற்றில் தங்கள் ஆர்வத்தையும் அக்கறையையும் காண்பித்தனர். தமது பிள்ளைகளை இப்பாடசாலைகளுக்கு அனுப்புவதன் மூலம் தங்கள் தமிழின அடையாளத்தையும் பேணி காப்பாற்ற முடியும் எனவும் நம்பினார்கள். அவர்களின் ஆர்வத்தை கவனித்த நான் அக்கால பகுதியில் மொழி என்ற ஒரு சிறுகதையையும் எழுதியிருந்தேன். இச்சிறுகதையும் 1989இல் வெளிவந்த எனது சமாந்தரங்கள் கதை தொகுப்பில் வெளியானது. விக்டோரியா மாநிலத்திலும் நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்திலும் பல்கலைக்கழக பிரவேச பரீட்சையில் தமிழையும் ஒரு பாடமாக தோற்றிய மாணவர்கள் தமிழ் பாடத்தில் கூடுதல் புள்ளிகளை பெற்றால் அவர்கள் பல்கலைக்கழகம் பிரவேசிக்கும் போது மேலதிக தகைமையாக அந்த புள்ளிகளும் கவனத்திற்குட்படுத்தப்பட்டது. அதனாலும் ஏராளமான தமிழ் மாணவர்கள் தமிழை ஊக்கமுடன் கற்றனர். அவர்களுக்கு உசாத்துணையாக தேவைப்பட்ட நூல்கள், கட்டுரைகளை அவர்களின் ஆசிரியர்கள் கேட்டபோது கொடுத்து உதவியிருக்கின்றேன். இதேவேளை இந்த நாட்டில் பத்திரிகைகளும் கலை இலக்கிய இதழ்களும் வெளிவரத் தொடங்கியதும் அது பற்றி எனது அவதான குறிப்புகளையும் எழுதி வந்தேன். 2000ஆம் ஆண்டு வெளிவந்த எனது இலக்கிய மடல் நூலில் அவுஸ்திரேலியாவில் தமிழ் இதழ்கள் என்ற நீண்ட கட்டுரையையும் எழுதியிருந்தேன். 2003ஆம் ஆண்டு எழுதி வெளியிட்ட எம்மவர் என்ற நூலில் இந்த நாட்டில் வாழும் எழுத்தாளர் பற்றிய தகவல் குறிப்புகளை பதிவு செய்திருந்தேன். 2001ஆம் ஆண்டு ஜனவரியில் தமிழ் எழுத்தாளர் விழா இயக்கத்தை தொடக்கிய போது இந்த நாட்டில் வாழும் கலை இலக்கியவாதிகளையும் இதழ் ஆசிரியர்களையும் வானொலி ஊடகவியலாளர்களையும் இணைத்து அறிந்ததை பகிர்தல், அறியாததை அறிந்து கொள்ள முயல்தல் என்ற நோக்கத்துடன் தமிழ் எழுத்தாளர் விழாக்களை ஆரம்பித்த போது கலையும் இலக்கியமும் தான் இனத்தின் கண்கள் என்ற கருத்தை விதைக்க முடிந்தது.
87 முதல் இந்த கடல் சூழ்ந்த கண்டத்தில் கலை இலக்கியம் தமிழ் கல்வி சார்ந்து அவதானித்து வந்தவற்றையும் முடிந்த வரையில் ஊடகங்களில் பதிவு செய்து வந்திருக்கின்றேன். கோவிட் பெருந்தொற்று உருவானதன் பின்னர் மெய்நிகர் ஊடாக உலகெங்கும் வாழும் கலை இலக்கியவாதிகளுடனும் ஊடகவியலாளர்களுடனும் நேருக்கு நேர் உரையாடி கருத்து பரிமாற்றம் செய்து கொள்வதற்கான வாய்ப்பு கிட்டியது. ஆஸ்திரேலியாவில் தமிழ் கலை இலக்கிய முயற்சிகள் பற்றி உரையாற்றுமாறு மதுரை தமிழ்ச்சங்கம் கேட்டுக்கொண்ட போது எனது அவதான குறிப்புகளை சமர்ப்பித்தேன். இந்நிகழ்விற்காக என்னை மதுரை தமிழ்ச்சங்கத்திற்கு அறிமுகப்படுத்திய இலக்கிய சகோதரி சிட்னியில் வதியும் சட்டத்தரணி கலாநிதி சந்திரிகா சுப்பிரமணியன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. பின்னர் திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரி பேராசிரியர் முனைவர் இரா விஜயராணி அவர்களின் வேண்டுகோளை ஏற்று அக்கல்லூரி கலைப்பீட மாணவர்களுக்காகவும் மெய்நிகரூடாக உரையாற்றினேன். இந்த நிகழ்ச்சிக்காகவும் என்னை பரிந்துரைத்தவர் இலக்கிய சகோதரி சட்டத்தரணி கலாநிதி சந்திரிகா சுப்பிரமணியன் அவர்கள்தான் என்பதையும் நன்றியோடு மீண்டும் குறிப்பிட விரும்புகின்றேன். பின்னர் கனடா டொரண்டோ தமிழ்ச்சங்கத்தின் முக்கியஸ்தர்கள் பேராசிரியர் நாவண்ணா சுப்பிரமணிய ஐயர் மற்றும் எழுத்தாளர் திரு அகில் சாம்பசிவம் ஆகியோரின் அழைப்பினை ஏற்று 2024 பிப்ரவரி மாதம் ஆஸ்திரேலிய தமிழ் இலக்கியம் என்ற தலைப்பில் மெய்நிகரில் உரையாற்றினேன். இந்த உரையை முதற்புள்ளியாக வைத்து ஐரோப்பிய வட அமெரிக்க தமிழ் இலக்கியம் பற்றிய பேருரைகள் எதிர்காலத்தில் இடம்பெறவிருப்பதாக அறிகின்றேன். இவ்வாறு தொடர்ந்து நிகழ்த்திய உரைகளின் தொகுப்பாக இந்த நூல் அமைகிறது. ஆஸ்திரேலியாவில் தமிழை பயிலும் மாணவர்களுக்கும் இவர்களுக்கு கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த நூல் உசாத்துணையாக விளங்குமானால் இதனை எழுதி வெளியிடும் எனக்கும் மனநிறைவை தரும். இலங்கையிலும் தமிழ்நாட்டிலும் இயங்கும் சில பல்கலைக்கழகங்களில் பயிலும் மாணவர்கள் ஆஸ்திரேலியா தமிழ் இலக்கிய படைப்புலகம் பற்றி தமது MA, BA, MPhil பட்ட ஆய்வுகளில் உள்ளடக்கியிருக்கிறார்கள். இந்நூலில் இடம்பெறும் சில கட்டுரைகள் இலங்கை, ஆஸ்திரேலியா, தமிழ்நாடு, கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் வெளியான இதழ்கள், இணைய இதழ்களிலும் முன்னர் வெளிவந்துள்ளன. அவற்றுக்கும் இந்நூலில் மற்றுமொரு பக்கத்தில் நன்றி தெரிவித்துள்ளேன். இந்நூலுக்கு முகப்போவியம் வரைந்திருக்கும் எனது அன்பிற்குரிய ஓவியர் எழுத்தாளர் திரு கிறிஸ்டி நல்லரத்னம் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. அன்பார்ந்த நேயர்களே, இந்த நூல் எதிர்வரும் ஜனவரி மாதம் நடுப்பகுதியில் வெளிவர இருக்கிறது என்பதையும் சந்தர்ப்பத்தில் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.